Sit down.
அதை கொஞ்சம் சென்டர்.
म्यूचुअल फंड्स ने
பிராணம் போனாலும்.
சொல்வதெல்லாம் உண்மை.
பேசிட்டு இவன் என்ன பண்ணிக்கிறான், ஒரு நாள் ரெண்டு பேரும் பின்னாடி இருந்ததை இவன் கண்ணால் பார்த்துட்டான். ஆனால் நைட்டு 12
நான் வேலைக்கு போகும்போதுனா வீடாண்ட ஒரு நாள் நான் வந்துக்கிறேன் மேடம். வந்து பேசி வந்து வீடாண்டே வந்து பேசிட்டு போய்க்கிறேன் மேடம். உண்மையா இல்லைன்னு கேளுங்க. எனக்கு ஏற்ற போல வீட்லயே சொல்கிறாங்க.
ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுங்க சொன்னேன். நேற்று எதுக்கு ஃபோனில் பேசினேன்?
வாயிலே வரல மேடம். நான் எவ்வளோ நைட்டு கூட எல்லாம் எவ்வளோ கேட்குறேன், வாயிலே வரல மேடம்.
சொல்லுங்க.
என் பேர் சிவரஞ்சினி மேடம். சிங்கப்பெருமா கோயிலேருந்து வரேன். கல்யாணம் ஆகிட்டு 7 வருஷம் ஆகுது.
இது ப்ரோக்ராம்னு தெரிஞ்சுதாம்மா வந்திருக்கேன்?
தெரிஞ்சுதான் மேடம்.
விருப்பப்பட்டு தான் வந்திருக்கேன்.
விருப்பப்பட்டு தான் வந்தேன்.
உன்னோட பர்சனல் விஷயம் எல்லாம் டிவி முன்னாடி சொல்றதுக்கு உனக்கு அப்ஜெக்ஷன் இல்லையா?
இல்லை மேடம்.
ஏம்மா?
ஏன்னா எங்கள் வீட்டுக்கு ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு மேடம். எப்போ பாரு சந்தேகம் பிடிச்சின்னு கிடக்குறாரு. நல்லா இருக்கிற என்னையே சும்மா இது பண்ணின்னு கிடக்கு, தொந்தரவு பண்ணுறாரு. நைட்டில் தூங்க விட மாட்டேன்றாரு.
இப்போ இங்கே வந்ததுனால உனக்கு என்ன நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்?
அவர் திருந்தன மேடம். அவர் குடிக்கிறதுனால தான் இப்போ ஒரு 2 வாரமாக தான் நான் நிம்மதியாக இருந்தேன். திரும்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
சரி சொல்லுமா, என்ன பிரச்சனை சொல்லு.
கல்யாணம் ஆகிட்டு ஒரு வருஷம் நல்லா இருந்தேன் மேடம். நல்லா இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, வெளியில லவ் பண்ணிக்கலாம் மேடம்.
லவ் மேரேஜா? அது கொஞ்சம் விவரமாக சொல்லு.
நான் 8வது படித்து முடிச்சுட்டு வீட்டில் தான் இருந்தேன். வீட்டில் இருந்து பல்லாவரம் கம்பெனிக்கு போனேன். இந்த லெதர் கம்பெனிக்கு போனேன். அதுக்கப்புறமா திரும்ப நின்றுட்டு அந்த கம்பெனி விட்டு நின்றுட்டு வெளியே ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே போயிட்டு வேலை செஞ்சேன். வேலை செஞ்சுன்னு வரும்போது அவங்க தங்கச்சி மூலமாக எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு பழக்கம். அப்போ பழக்கமாகும் போது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும். கல்யாணம் 17 வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கணும்.
எத்தனை வயசுல?
இப்போ அவங்க ஆனால் அவங்க வீட்டில் யாருமே ஒத்துக்கல. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் கூட்டின்னு போயிட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும். எங்கள் எஸ்பி கோயிலே முருகர் கோயிலே கல்யாணம் பண்ணாங்க.
உங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
எங்கள் ஆயா, எங்கள் 2 அண்ணன், எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க, அவங்க தங்கச்சிலாம் இருக்காங்க.
அப்பா?
அப்பா அம்மாலாம் இறந்துட்டாங்க.
அப்படியா?
எங்கள் அம்மா நான் 3 மாதத்துக்கு குழந்தையா இருக்கும்போது இறந்துட்டாங்க.
எப்படிம்மா?
அவங்களுக்கு வந்து வலிப்பு மாரி வருமா, ஆனால் இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா வந்து எங்களை விட்டு 2வது கல்யாணம் பண்ணிக்கினார். அப்புறம் எங்கள் ஆயா தான் எங்களை வளர்த்தாங்க. வளர்த்தது எல்லாமே எங்கள் ஆயா தான்.
அம்மாவோட அம்மாவா?
அம்மாவோட அம்மா. அப்புறம் எங்கள் வீட்டில் மதியமே நான் கல்யாணம் பண்ணிக்கினேன். எங்கள் அண்ணன் சொன்னான், வேணாம் அந்த மாதிரிலாம் கல்யாணம்லாம் வேணாம், நாங்கள் பார்த்து வைக்கிறோம், உன்னை வளர்த்தமே நாங்கள் கல்யாணம் பண்ண மாட்டோமான்னு கேட்டான். இல்லை எனக்கு அவர் தான் வேணும் அப்படின்ட்டு நானே விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கினேன். சரி வான்ட்டு கூட்டின்னு போயிட்டு முருகர் கோயிலில் கல்யாணம் பண்ணிட்டான்.
அவர் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார்?
பெயிண்ட் கம்பெனி வேலை செஞ்சிருந்தார் என்னை லவ் பண்ணும்போது. இப்போ வந்து பெயிண்ட் வேலை செய்கிறாரு. ஆனால் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளாக நல்லா சந்தோஷமாக தான் இருந்தோம். அதுக்கப்புறமா யார்கிட்ட பேசினாலும் சந்தேகம், எது கத்தாலும் சந்தேகம், புடவை கட்டினா சந்தேகம், பூ வைக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அவர் எதிர்க்க. யார் சொல்லி நீ இந்த மாதிரிலாம் புடவைலாம் கட்டுற, யார் சொல்லி பூ வைக்கிற, நான் திடீர் திடீர்னு மேக்கப் பண்ணுற. நான் அப்போத்துலேருந்தே அப்படி தான் மேடம் இருந்தேன். புதுசாக ஒன்றும் இல்லை, அது எல்லாருக்குமே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவர் பண்ணுறதெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக தெரில. அவர் கேட்டு நான் எதனா திருப்பி கேட்டுட்டுனா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சண்டைக்கு வராங்க. ஆனால் அவர் கேட்குற வரையும் அவங்க எல்லாருமே அமைதியாக இருக்கிறாங்க. நான் கேட்கும் போது மட்டும் தான் சந்தேகம் வராங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நான் இங்கே அடிக்கடி எங்கள் வீட்டில் இல்லவே இல்லை, முக்கால்வாசி எங்கள் வீட்டில் தான் இருந்தேன் நான். இப்போ தான் ஒரு குழந்தை பிறந்து என் பசங்களாம் கொஞ்சம் பெருசாகிட்டோன்னே தான் இப்போ தான் ஒரு 3 வருஷமாக தொடர்ந்து இங்கே எங்கள் வீட்டில் இருக்கிறேன், எங்கள் மாமியார் வீட்டில்.
கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷம் ஆச்சு?
7 வருஷம் ஆயிடுச்சு.
எவ்வளோ பசங்க?
ஒரு பையன் 1வது படிக்கிறான், இப்போ தான் 2வது போக போகிறான். இன்னொரு பையன் வந்து பால்வாடிக்கு போகிறான். இந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு ரொம்ப சந்தேகப்படுறாரு மேடம். அவர் வந்து குடிக்காமல் இருக்கணும், குடிக்கலைன்னா எங்களுக்குள்ளே எந்த சண்டையும் வரமாட்டேங்குது, குடித்தாதான் சண்டையே.
இப்போ என்னாச்சு ரீசெண்டாக?
இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரருடைய பெரியப்பா பையன், எங்கள் மூத்தார் அவர் எங்கள் வீட்டாண்ட வருவார் போவார். அப்போல்லாம் எனக்கு எந்த அவர் மேலே எந்த தப்பான எண்ணமும் வரல. எங்கள் வீட்டுக்காரே தான் அந்த மாதிரி சொல்லி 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 என்னை இது பண்ணதே.
என்ன நடந்தது சொல்லு.
அவன் நேத்துக்கு வரான் நான் இல்லாத போது எல்லாரும் சொல்கிறாங்க, உனக்கு அவனுக்கு என்ன இது இருக்குது, ஏன் அவன் ஏன் நீ தனியாக இருக்கும்போது மட்டும் வந்து பேசுகிறான், எல்லாரும் இருக்கும்போது தான் வந்து பேசுவார், வெளியே திண்ணமெல்லாம் உட்காந்து தான் பேசுவார்.
கல்யாணம் ஆயிடுச்சா அவருக்கு?
ஆஹா, கல்யாணம் ஆகல, இப்போ தான் ஆச்சு.
ம்
இப்போ 8ஆம் தேதி இந்த மாதத்துல தான் ஆச்சு.
ம்
அவரை வச்சு தான் இப்போ எங்கள் குடும்பத்திலேயே சண்டையே.
என்ன ஆச்சு சொல்லு.
அவர் கூட நான் பேசினேன் பழகினேன் மேடம், இதெல்லாம் உண்மைதான். அதுக்கப்புறமா நைட்டில் ஒரு வாட்டி நின்று நான் பேசியிருந்தேன். அப்படின்னா பண்ணாரு,
ஏம்மா அப்படி?
லவ் பண்ணி உன் புருஷனை கல்யாணம் பண்ணியிருக்க.
தப்பு தான் மேடம்.
ஏன் அப்படி நடந்தது? ஓப்பனாக பேசு.
நான் பேசுனதெல்லாம் உண்மைதான் மேடம்.
ஏன் புருஷன் இருக்காரு, 2 குழந்தைங்க இருக்கு, ஏன் உனக்கு அப்படி ஒரு ஆசை வந்தது?
தப்பு தான் மேடம். அந்த மாதிரி வந்துடக்கூடாது. என்னை அறியாமையே நான் தப்பு பண்ணிட்டேன். அப்புறமா எங்கள் வீட்டுக்காரு வெளியே வந்து பார்த்துட்டு என்னை இந்த பொண்ணு வேணாம் எனக்கு அப்படின்ட்டு எங்கள் அண்ணன் எங்கள் ஆயாவெல்லாம் வர வச்சு அமுச்சு விட்டார் எங்கள் வீட்டுக்கு. அமுச்சு விட்டோன்னே நானும் எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு எங்கள் வீட்டில் இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சார். வந்த உடனே என்ன பண்ணார், இங்கே எங்கள் வீட்டில் இருக்க தேவையில்ல, நம்ம வாடகை வீட்டில் இருக்கலாம் நான் தான் சொல்லி கூட்டின்னு போனேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு வாடகை வீடு எடுத்து வாடகை வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறமா திரும்ப ஒரு 6-7 மாதம் கழித்து எங்கள் மாமியார் வீட்டுக்கே கூட்டின்னு வந்துட்டார். அவங்க தங்கச்சி மட்டும் தான் அந்த வீட்டில் இருந்தாங்க. அவங்க தங்கச்சி அவங்க அத்தையும் இருந்தாங்க அந்த குருபேஸ் வீட்டில். சரி நாங்கள் வந்துட்டோடனே ஏன் இது எதுக்குடா அந்த பொண்ணை கூட்டின்னு வந்தேன், நான் அந்த பொண்ணை வீட்டுக்கெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க தங்கச்சி சண்டை போட்டுச்சு. அப்புறம் நானும் அழுதேன், எனக்கும் அப்பா அம்மா இல்லை, நான் மட்டும் எங்கே போவேன், நானும் இங்கேயே இருக்கிறவங்க கூட சண்டைலாம் நான் போட மாட்டேன், உங்கள் அண்ணன் குச்சிட்டு சண்டை போடுவே தானே நான் சண்டை போடுறேன், இல்லைன்னா என்னால் எதனா சண்டை வருதான்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு சேர்த்துக்கிச்சு வீட்லேயே. நாங்கள் இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, ஒரு 2 மாதம் ஆகுது.
அது கல்யாணம் ஆகலையா?
அவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாங்க. சேர்த்துக்கினோடனே நானும் அந்த வீட்டில் ஒன்றா தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு எனக்கு எங்கள் நாத்தனாருக்கு ஆவே ஆகாது. எப்போ பாரு அவன் எங்கள் வீட்டுக்காரர் சண்டை போட்டு வந்துச்சுன்னா அவர் பேசுகிற வரையும் எங்கள் அம்மனும் இருப்பாங்க மேடம். நான் பேச ஆரம்பிச்சேன்னா வச்சுக்கேன், உடனே வந்து எங்கள் அண்ணன் எதுக்கு அடிக்கிற, அவங்க அவர் பேசுறதுலாம் அவங்களுக்கு தப்பாக தெரியாது. நான் அடிக்கிறது நான் திட்டுறது மட்டும் தான் தெரியும். யாருன்னா தப்பு செய்யாமல் அடிப்பாங்களா மேடம்? அவரை ஒரு ஒரு வார்த்தையும் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு. எனக்கு அப்போ ரொம்ப கோபமாயிடுது. கோபமாயி நான் அடிச்சிருக்கிறேன் எங்கள் வீட்டுக்காரர். கோவத்தில் அடிச்சுக்கிறேன், என்னை எதுக்கு அந்த மாதிரிலாம் கேட்குறடா அப்படி இப்படின்னு போட்டு சம்மடி அடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பொழுது வந்துச்சு திரும்ப 2 பேரும் ஒன்றா சேர்ந்துருவோம். சேர்ந்துன்னு வரும்போது திரும்ப இப்போ திரும்ப ரெகுலராக சந்தேகம் தான், சந்தேகம் வந்துக்கினே இருக்குது. நைட்டில் என்ன என்னையும் என் பசங்களை தூங்க விட மாட்டேன்றாரு. எப்போ பாரு கத்திக்கினே இருக்கிறாரு வீட்டில். என்னால் நிம்மதியாக இருக்க முடியல மேடம்.
8வது படித்ததும் விட்டுட்ட, படிப்பை விட்டுட்ட. ஊருக்கு முன்னாடி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்ட. கல்யாணம் பண்ணி அதுவும் ஸ்டெடியாக இல்லை, இன்னொரு தப்பு பட்ட. என்ன வயசு உனக்கு?
25 வயசு ஆகுது.
25 வயசுக்குள்ளே என்னென்ன நடந்து போச்சு? என்னம்மா செய்யணும் நாங்கள் உனக்கு?
எங்கள் வீட்டுக்காரர் வந்து நைட்டில் ரொம்ப தொல்லை பண்ணுறாரு மேடம். என்னால் தினமாக அடி வாங்கி சாக முடியல. நேற்று நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கவே இல்லை. விடிகாலம் 3 மணிக்கெலாம் எழுந்து நான் என் பசங்களை கூட்டின்னு வந்துட்டேன். கூட்டின்னு வந்து எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்ட்லேயே நின்று சென்னை பஸ் பிடிச்சி தாம்பரத்தில் வந்து இறங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்துட்டேன். என்னால் இருக்க முடியல மேடம். அவர் இல்லை மேடம், வீட்டில் தான் இருப்பேன்.
நீ வேலைக்கு போறியா?
எனக்கு எங்கள் அண்ணனுங்களும் சரி கிடையாது. எங்கள் அண்ணன் நேரம் கட்ட நேரத்தெல்லாம் வருவான். அந்த ஊரில் இருக்கிறவங்களே கேட்டு பாருங்க, நேரம் கட்ட நேரத்தெல்லாம் வந்து ஏன்டா பார்த்தி இப்படிலாம் பண்ணுற, குடிக்காதரான்னு எவ்வளோ சொல்லிட்டு எங்கள் அண்ணன் இருக்கிற வரையும் தான் மேடம் எங்கள் வீட்டுக்காரர் என்னன்னு நல்லா பேசினே இருப்பார். அவன் இப்படி போயிட்டு வானே உங்கள் அண்ணன் என்ன சொல்லி வர வச்சுன்னு கேட்டு அதுக்கு வேற சண்டை.
நான் யாருக்கிட்ட மேடம் சொல்ல முடியும்? எங்கள் ஆயா வயசானவங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் என்னை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு அப்பா அம்மா இல்லை, ஆனால் அது அவருக்கு தெரியல. எங்கள் வீட்டுக்கு போனாலும் யாரும் என்ன சரியாக பார்த்துக்க மாட்டாங்க மேடம். எங்கள் அண்ணனுங்களும் சரி, எங்கள் அண்ணனுங்கள்லாம் நான் தூக்கி வச்சில்ல. எங்கள் அண்ணனுக்கு இந்த கல்யாணம் ஆகிட்டு 7 வருஷம் ஆகுது, எனக்குன்னு எதுவுமே பண்ணது கிடையாது. என் பசங்களுக்கும் 1 ரூபாய் 2 ரூபா கொடுத்து செலவு பண்ணணும் கிடையாது அவனுங்களாம். ஒன்று எங்கள் வீட்டுக்காரர் என்ன நிம்மதியாக வச்சிருக்க தந்தா வச்சிருக்கட்டும், இல்லைன்னா என்ன எங்கெல்லாம் ஓமில் சேர்த்துறேன் மேடம். நான் ஓம்லேயே தங்கி என் பசங்களை நல்லா படிக்க வச்சு நான் நல்லா பார்த்துப்பேன். இனிமேல் நான் எந்த தப்பான வேலையும் பண்ண மாட்டேன். இப்போ என் பசங்களுக்காக தான் மேடம் நான் இங்கே வந்திருக்கிறேன். என் பசங்களை இனிமேல் நான் நல்லா பார்த்துக்கணும். நான் இனிமேல் கரெக்டாக இருப்பேன் என் வாழ்க்கையில்.
பிரச்சனையெல்லாம் உன் குடும்பத்தில் எல்லாருக்கும் தெரியுமா?
எல்லாருக்குமே தெரியும்,
அதனால பிரச்சனையாக இருக்கும்ல? ஆ, உன் வீட்டுக்காரரோட சைடில் எல்லாரும்,
எல்லாருமே தான். எங்கள் நாத்தனார் வந்து எங்கள் 2 பேரையும் சண்டை போடவே விடாது மேடம். சண்டை போட்டாலே உடனே வந்து என்னை அடிச்சிடும், கை நீட்டி அப்படியே அடிப்பா. எல்லாரும் அங்கே இருக்கிறவங்களே பார்த்துக்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் அதெல்லாம் கேட்க மாட்டார், என்னதான் சும்மா அடிப்பாரு.
உங்கள் வீட்டுக்காரருக்கு கூட பிறந்தவங்க
ஒரே ஒரு தங்கச்சி இருக்குது, அவங்க தான் அடிப்பாங்க.
அவ்வளோதான்.
ஆனால் அவங்க அண்ணா அசிங்க அசிங்கமாக பேசுறாரு மேடம். ஆனால் அவரை பார்த்தா அந்த மாதிரி தெரியவே தெரியாது, இவரா பேசுறாரு அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அவர் பேசுகிற ஒரு ஒரு கேள்வி எனக்கு மட்டும் தான் தெரியும். நான் திட்டுவேன் தான், நான் கண்டிப்பாக நான் திட்டிக்கிறேன், அடிச்சுக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் அவர் பேசுறது ஒன்று ஒன்றும் தாங்க முடியாம தான் நான் அடிச்சுக்கிறேன், திட்டிக்கிறேன்.
ஹஸ்பண்ட்டை சொல்லாமல் வந்துட்டியா?
அவர் 2:30 மணிக்கு தான் மேடம் படுத்தாரு. நான் அது வரையும் மூச்சுன்னு தான் உட்காந்துருந்தேன். எனக்கு தூக்கம் வந்துச்சு, ஆனால் அவர் தூங்கவே விடல. என்ன முடிய பிடிச்சி சும்மா அடிச்சுக்கினே இருந்தாரு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால நான் ஸ்ட்ரைட்டாக கிளம்பி இங்கே வந்துட்டேன்.
எதுக்கு அடித்தாரு?
நேற்று நான் ஃபோன் வச்சிருந்தேன் மேடம். ஃபோன் வச்சுன்னு ஃபஸ்ட்டு பழகிருந்தேன் பார்த்தீங்களா. அவரான நான் பேசக்கூட இல்லை. அப்போ தான் ஃபோன் எடுத்துன்னு கையில் வரேன், உள்ளேருந்து வெளியே வரேன். வெளியேருந்து வந்த உடனேயும் உள்ளே பஜார் போயிட்டு வந்தார். பஜார் போயிட்டு பண்ணுலாம் வாங்கிட்டு வந்தார். பண்ணுலாம் வாங்கிட்டு வந்தோடனே இது யார் ஃபோன் அப்படின்னு கேட்டார். நான் பொய் சொன்னேன், எங்கள் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தான், நான் பொய் சொல்லிட்டேன்.
யார் வாங்கி கொடுத்தாங்க?
ஆனால் நான் தான் வாங்கினேன், எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தான், நான் பொய் சொல்லிட்டேன். சரி அடிக்க மாட்டார், எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டார், இப்படியே போயிடும் முடிஞ்சிடும் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு
எதுக்கு ஃபோன் எடுத்துகிட்டு வந்த?
நான் தான் மேடம் ஃபோன் வாங்கினேன்.
ஏன் சொல்லு. ம், அந்த பையனோட தொடர்பில் இருக்கியா?
இல்லை மேடம், நேற்று தான் மேடம் பேச.